எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து புது வீட்டுக்கு வந்தாச்சு. சாமி கும்பிட்டு பால் காய்ச்சிட்டு ஒரு வாரம் ஆகுது. இப்போ புது வீட்டுக்கு வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு ஜாமான்லாம். வாங்க இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து ஹாலு. இப்போ வெளிலேருந்து வந்து பார்க்கலாம். வாப்பா. வெளியில் வந்து மெயின் கேட் இருக்குது. இது வந்து படிக்கட்டுக்கிட்டே வந்து ஏற இடத்துலையே ஒரு கேட் இருக்குது. சேஃப்டியான கேட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற வழி. இது ஒரு டோரு, இப்படியே பூட்டிக்கலாம். வெளில வந்து பார்த்தீங்கன்னா போர்த்திகள் மாரி இருக்கும். நம்ம வீட்டிலலாம் வந்து திண்ணன்னு சொல்லுவோம். வெளியில் வந்து போர்த்திகள் மாரி இருக்கும். எல்லாருமே உட்காந்துக்கலாம். அப்புறம் ட்ரெஸ் எல்லாம் காய வச்சுக்கலாம். இங்கே இதுதான் உள்ள போர்த்திகள் மாரி இருக்கும். இது வந்து மெயின் டோர். அப்படியே உள்ள வந்தீங்கன்னா இதுதான் நம்ம புது வீடு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பீரோ வச்சாச்சு. அங்கே வந்து ஏசி ஃபிட் பண்ணியாச்சு. இங்கே வந்து கட்டிலெல்லாம் போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து அந்த செல்ஃபு வந்து கம்மியாக இருக்கனால வந்து எதுவும் எடுத்து வைக்க முடியல. அதனால எல்லாமே கம்பு பையில தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கூடை மாரி வாங்கி அதில் வந்து மடித்து வைக்கணும். இந்த இடத்துல வந்து டிவி ஃபிட் பண்ணியாச்சு. இதுதான் நம்மளோட ஹாலு, புது வீடு. இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தரை வந்து நல்லா சைனிங்காக நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சிமெண்ட்டு தான், டைல்ஸ் கிடையாது. ஏன்னா வந்து நம்ம தூங்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது, ஹீட் இல்லை. இதுதான் நம்மளோட ஹாலு, புது வீட்டு ஹால். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன். அப்படியே ஹாலை பாருங்க. ஏன்னா முன்ன உள்ள வீட்டில் வந்து இதேமாரி சன்சைடு ஸ்லாப்பு இல்லாமல் சன்சைடு இல்லாமல் இருந்தது. இது வந்து தேவையான ஜாம் போட்டுக்கலாம். நான் ஏன்னா நம்ம வீட்டில் ஜாம் அதிகமாக இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏசி போடுறப்ப நம்ம ஸ்க்ரீன் தான் அந்த வீட்டில் போட்டிருந்தோம். இதில் வந்து டோர் இருக்குது. இந்த டோர் இருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். இதுலேயும் வந்து சன்சைடு இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜாம்லாம் எடுத்து மேலே வச்சாச்சு. இங்கே வந்து நம்ம எந்த வீட்டுக்கு போனாலுமே சாமி கும்பிட்றதுக்கு வந்து ஒரு அமைப்பாகவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக வந்து சாமி பூஜை பண்ணுற மாதிரியே இப்போ வந்து ஸ்டாண்டெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதே போலயே வந்து வாங்கிக்கலாம். இப்போதைக்கு வந்து இங்கே தான் வச்சுருக்கிறேன். அப்படியே இது வந்து கிச்சன். கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா செல்ஃப் நிறையா இருக்குது. இதெல்லாம் கிச்சன். இந்த பக்கம் வந்து ஏன்னா வாஷிங் மிஷின் வந்தால் இந்த பக்கம் வச்சுக்கலாம். அது நம்மள்ட்ட இல்லாதனால இது சும்மா அந்த இடத்துல ட்ரெஸ் எல்லாம் மடித்து போட்டு தொடப்பக்கட்டையெல்லாம் இங்கே போட்டுக்கிட்டேன். இது வந்து சிங்கு. இந்த பக்கம் தான் அடுப்பு எல்லாமே வச்சுருக்கேன், பாத்திர ஸ்டாண்டெல்லாம்.
இந்த இடத்துல வந்து மிக்ஸி வச்சுட்டு இங்கே வந்து ஃப்ரிட்ஜ் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம். இது வந்து பாத்ரூம். அவ்வளோதாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ப்ராப்பராக நான் எதையும் எடுத்து வைக்கல, அப்படி அப்படியே சாமி கும்பிட்டு எடுத்து வச்சதோட இருக்குது. இன்னும் வந்து ஒரு நீட் பண்ணலை வீட்டை. இப்போ வந்து புது வீட்டை வந்து காமிச்சிட்டேன். வெளியில் வந்து போர்ட்டிகல் மாரி இருக்கும், ஹாலு, கிச்சன், அட்டாச் பாத்ரூம். கொஞ்சம் வந்து முன்ன இருந்த வீட்டோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெருசாகவும் இருக்குது, டோர்லாம் இருக்குது. அப்புறம் சன் சைடு இருக்குது, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வீடை வந்து புது வீட்டை காமிச்சிருக்கிறேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா இன்னும் ப்ராப்பராக நான் எடுத்து வைக்கலை, இன்னும் ரெடி பண்ணி வைக்கலை. எதை எதை எந்தெந்த இடத்துல வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.